தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு கசாலி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். சவுதிக்கும் ஹவுதிகளுக்கும் இடையிலான இந்த மோதல் அப்படின்றது வந்து சமீப நாட்களில் நிறைய செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேருமே இஸ்லாமிய நாடுகள் தான், இரண்டு பேரும் அரபு மொழி பேசக்கூடிய நாடுகள் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள எதனால வந்து இந்த சண்டை அப்படின்றது அதிகரிக்குது? இந்த இவங்க ரெண்டு பேருக்குமான முரண்பாடுகளினுடைய வரலாறை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சரி, இப்போ வந்து சவுதி வந்து ஒரு நாடு, சவுதி அரேபியா. ஹவுதிஸ் இருக்கிறது வந்து இன்னொரு நாட்டில். அவங்ககிட்ட வந்து தனி அதிகாரம், தனி ஆட்சி கிடையாது. அவங்க இருக்கிறது ஏமனில். ஏமனில் அதிகாரத்தில் இருக்கிறது வந்து சவுதி எய்டட் ஆட்சி. ஓகே, அங்கே வந்து ஒரு போராளி குழுவாக அங்கேயே பிறந்து வளர்ந்த இனக்குழு போராளி குழுவாக இருக்கிறவங்க வந்து ஹவுதீஸு. அந்த ஹவுதீஸுக்கு வந்து ஃபீட் பண்ணுறது யாருன்னா Iran. ரொம்ப சிம்பிள், நம்ம எல்லாருக்கும் தெரியும். சவுதி அரேபியா Iran அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஷியா சன்னி. ஸோ ஹவுதீஸ் வந்து ஷியா பிரிவு. அங்கே ஆட்சியில் இருக்கிற மற்ற ஆட்கள் சப்போர்ட் பண்ணுற, சவுதி சப்போர்ட் பண்ணுற அந்த ஆட்சி வந்து சன்னி பிரிவு. சாதா மேட்ரு. அதனால் இது வந்து காலங்காலமாக தீரவே தீராத பகையை வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் உண்டாக்கி வச்ச விஷயம் அது.
ஓ.
நீ வந்து எப்படி பார்த்தாலும் அவங்ககிட்ட வந்து சொல்லி சொல்லி இந்த மாதிரி இவங்க சன்னி பிரிவு ஷியா பிரிவு, நீ பெருசாக நான் பெருசா அப்படின்னு சொல்லி இந்த இது வந்து வெறும் மதத்துக்காக இல்லை, அதிகாரத்துக்காக. இந்த ஏரியாவில் வந்து Iran வந்து கை ஓங்கிருச்சு அப்படின்னா மெக்கா மதினா முழுக்க வந்து எல்லாமே மொத்த உலக முஸ்லீமுக்கு வந்து அவங்க தான் தலைவராயிடுவாங்க அப்படின்னு. அஜுஜோ அப்போ நீ என்ன செய்யணும், நீ சண்டை போடு அப்படின்னு சொல்லப்பட்டு சொல்லி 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 அதுக்கு ஆயுதம் கொடுத்து அந்த ஆயுதத்துக்கு பதிலாக வந்து இங்கே பெட்ரோலியத்தை வாங்கிட்டு அப்புறம் வந்து இவன் அடிக்க வந்தான்னா திருப்பி நான் வந்து உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு அதுக்கு காசை வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையாக இங்கே வந்து ரெண்டு பேர் வந்து மாறி மாறி பண்ணிட்டு இருக்காங்கல்ல. இதுதான். இது வந்து என்னென்னா உலகத்தில் கொஞ்சம் யோசிக்க தெரிஞ்சு அடுத்தவனை அடிமைப்படுத்த தெரிஞ்ச அமெரிக்கா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், இவங்க வந்து இந்த மாதிரி மிடில் ஈஸ்ட்டு முன்னாடி இந்தியாவிலேருந்து எல்லாத்தையும் அடிமைப்படுத்தினாங்க, அப்புறம் எல்லாம் வந்துச்சு வச்சுங்க. இந்த பக்கம் மிடில் ஈஸ்ட்டு, ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி, இதில் இருக்கிற வளங்கள் எல்லாத்தையும் வந்து சுரண்டி வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதில் மிடில் ஈஸ்ட்டில் வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டு இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பிரயோஜனம் அப்படிங்கிறது. ஆயுத விற்பனையில் தான் வந்து அவங்களுக்கு பெரிய காசு. ஆயுத விற்பனை சும்மா எப்படி யாருமே அடிக்க வரல அப்படின்னா எப்படி வந்து ஆயுதம் வாங்குவாங்க? ஸோ இங்கே வந்து நமக்கு தமிழ்நாட்டில் வந்து சமூக விரோதிகளே இல்லை. இப்போ கோயம்புத்தூரில் ரேப் நடந்துச்சு, அது மாதிரி ரேப்பே கிடையாது, ஒன்றுமே இல்லை, எல்லாம் சேஃபாக இருக்காங்க. 24 மணி நேரம் வந்து நம்ம காந்திஜி சொன்ன மாதிரி வந்து ஃபுல்லாக சேஃபாக போகிறாங்க அப்படின்னா போலீஸ் எதுக்கு?
அப்போ போலீஸ்க்கு துப்பாக்கி எதுக்கு? அந்த மாதிரி தான் அங்கே வந்து எல்லாம் சண்டையை மூட்டி விட்டு மூட்டி விட்டு மூட்டி விட்டு பிரச்சனை.
ஆனால் குறிப்பாக இந்த மிடில் ஈஸ்ட் பகுதியில் வந்து யார் அதிகாரத்தை கைப்பற்றுறதுன்றதுல வந்து Iran உம் சவுதியும் ரொம்ப போட்டி இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் வந்து எப்படின்னா ஷியாவா சனியா. இப்போது சவுதி அரேபியா வந்து சன்னி பிரிவு, அந்த நாட்டில் தான் வந்து மெக்கா மதினா இருக்குது. ஓகே, எப்படி பார்த்தாலும் வந்து இங்கே ஜெருசலத்தில் இன்னொரு முக்கியமான அல்-அக்ஸா மசூதி இருக்குது. அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமான இடம், இப்போ 3 மதத்துக்கு முக்கியமான இடமா இருக்குது. அதை வந்து இப்போ விட்டுட்டாங்க. இப்போ சவுதி அரேபியா, இந்த சவுதி அரேபியா வந்து இவங்க கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் மொத்த உலக முஸ்லீம் எல்லாமே சவுதிக்கு வந்து சேருவாங்க. இது வந்து சேர்றதுனால சவுதி அரேபியாவுக்கு இன்கம் எவ்வளோ வரும் பாருங்க. ஒரு ஆள் போய் அங்கே சாப்பிடணும், தங்கணும், பில்கிரிமேஜ் வந்து பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்தியாவிலேருந்து போகிறான்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு 20 நாளைக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா ஒரு 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா வந்து ஹஜ்ஜுக்கு. அப்புறம் உம்ரான்னு எடுத்தாச்சுன்னா 2-3 லட்ச ரூபா அப்படின்னு வாங்குறாங்கல்ல. இல்லை ஃப்ளைட்டு, தங்குற இடம், சாப்பாடு. அப்போ சவுதிக்கு வந்து இன்கம் நிறையா வருது இல்லை. அப்புறம் வசதி வர வர வந்து நிறைய பேர் போகிறாங்க. முன்னோட லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க. அப்போ இந்த இதை வந்து யார் கைப்பற்றி வைக்கிறது? அப்போது Iran கை ஓங்குச்சு அப்படின்னா சவுதி கீழே இறங்கிரும்.
ஓ.
அந்த மாதிரி. ஸோ பிரச்சனை வந்து அதிகாரம், பணம், அதிகாரம், அதுக்கப்புறம் தான் மதம்.
ம். ஆனால் இந்த பிரச்சனை நடக்காமல் இருந்தால் சார் அதிக டூரிஸ்ட் வரதா இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி வரும். அப்போ சவுதி வந்து வேணும்னு அதை கிரியேட் பண்ணுறாங்களா அந்த பதற்றமான சூழல்?
இல்லை இல்லை, சவுதியில் அங்கே இப்போ கிரியேட் பண்ணலை. அதாவது உலக முஸ்லீம்களுக்கு கடமை 5 கடமையில் கடைசி கடமையாக வசதி உள்ளவங்க ஒரு முறையாவது ஹஜ்ஜு பயணம் போயிட்டு வரணும். அது இல்லாமல் இடையில தேவைப்பட்டால் உம்ரான்னு சொல்லி, அதாவது பக்ரீத் பண்டிகை டைமில் போகிறது ஹஜ்ஜு, மற்ற நேரம் உம்ரா, இது போயிட்டு வரணும். நிறைய பேர் போகிறாங்க. பிரச்சனை வந்து சவுதியில் இல்லையே. சவுதியில் வந்து போராட்டம் அது பிரச்சனைலாம் இல்லையே. சவுதிக்கு எதிராக வந்து Iran வந்து நேரடியாகவும் போர் தொடுக்கலையே.
ம்.
ஹவுதிஸ் மூலமாக தானே பண்ணுறாங்க, ப்ராக்ஸி மூலமாக தானே பண்ணுறாங்க. அப்போ ப்ராக்ஸி மூலம் ஏன் பண்ணுறாங்க? இங்கே வந்து ஏமனில் ஹவுதிஸ் வந்து கை ஓங்குது. அப்போ கை ஓங்குச்சுன்னா நமக்கு இன்னும் பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஆட்சியாளராக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சவுதி அரேபியா எய்டு கொடுக்குறாங்க, ஃபீட் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் வந்து அமெரிக்காவோட அட்வைஸ்.
ம். ஆனால் இப்போ இந்த ஹவுத்தீஸ் வந்து அங்கே இருக்கிறதுனால மட்டுமே சவுதி அரேபியாவுக்கு வேற என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படின்றது இருக்கு சார் குறிப்பா?
எப்பவுமே த்ரெட்டு தானே, என்னைக்கு வேணாலும் அடிப்பான்.
ம். இப்போ ஆனால் வந்து ஹவுத்தீஸ் வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தியிருந்தாங்க சார். ஆனால் இந்த நேரத்தில் வந்து ஹவுத்தீஸினுடைய மிசைல்ஸை வந்து இன்டர்செப்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான வேலைகளை வந்து நடுவில் சவுதிகளும் பண்ணாங்கன்னு போது நாளைக்கு நம்மளை அட்டாக் பண்ணுவாங்கன்ற ஒரு பயத்தில் இருக்காங்களா அவங்க?
ஏற்கனவே நடந்துச்சு, ஒரு போர் நடந்துச்சுல்ல.
ஓ, ஓகே
ஹவுத்திஸ்க்கும் சவுதி அரேபியாவுக்கும் போர் வந்து வருஷக்கணக்காக நடந்துச்சு.
ஓகே
நடந்து அங்கே இருக்கிற ஆயில் இதெல்லாம் வந்து ரிஃபைனரிஸ்லாம் வந்து போட்டு தாக்குனாங்களே.
ஓகே
அதுக்கப்புறம் தானே சவுதி அரேபியா இறங்கி வந்து ஹவுத்திஸோட உட்காந்து பேசி, ஓகே இனிமேல் நமக்குள்ளே சண்டை வேண்டாம் அப்படின்னு பேசினாங்க. பேச்சுவார்த்தை நடந்தது.
ஓகே.
நடந்ததுக்கப்புறம் வந்து ஏமனில் அவங்களுக்கு ஒரு பெரிய இடம் கிடச்சிது.
அப்போ ஹவுத்தீஸ் வந்து சவுதியை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களா சார்? அந்த ஆயுத பலம், அந்த அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்.
சவுதியை விட Iran ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ஓ.
Iran ஓட ப்ராக்சி தான் வந்து ஹவுத்திஸ்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சரி, சவுதி வந்து ஸ்ட்ராங்காக இல்லையான்னா சவுதியோட முதலாளி வந்து அமெரிக்கா, அவன் பெரிய ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்.
இதில் யார் என்ன ஸ்ட்ராங்குன்னு இல்லை. அவன் முதலாளி மேலே உட்காந்து வேடிக்கை பார்க்குறான், இங்கே வந்து மாற்றி மாற்றி அடிக்க சொல்கிறாங்க.
ம்.
அதாவது ஹவுத்தீஸும் சவுதியும் சண்டை போட்டாங்கன்னா சவுதியில் இருக்கிற ரிஃபைனரிஸ் அது மற்ற இடங்கள்லாம் அடிபடும்.
ம்.
இங்கே வந்து ஏற்கனவே ஏமன்னு சொல்ல வேண்டியதில்லை, அடிபட்டு பிஞ்சு உடைஞ்சு கிடக்கு. அவன் அமெரிக்கா வந்து அடிக்கிறான், யூகே வந்து அடிக்கிறான், இஸ்ரேல் வந்து அடிக்கிறான், அடிபட்டு கிடக்காங்க. இதை இன்னும் இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அங்கே சவுதினா இழக்கிறதுக்கு ஒன்று இருக்குது. இப்போ சவுதி வந்து திரும்பி Iran பக்கம் அடிக்கிறான்னு வச்சுக்கலாம், அப்போ ஈரானுக்கு இழப்பு வரும். ஆனால் Iran வந்து அங்கே பக்கத்தில் நின்று ஆயுதம் மட்டும் கொடுத்து வசதி கொடுத்து வேடிக்கை பார்க்குறான்.
ம்.
தூரத்துலேருந்து அமெரிக்கா வந்து இவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து வேடிக்கை பார்க்குறாங்க.
ம்.
அதனால் வந்து எப்போவுமே இழப்பு யாருக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, சில நேரத்தில் வந்து ஒரு வேட்டை நாய் இன்னொரு வேட்டை நாய் கொதறிச்சுன்னா அந்த நாய்களுக்கு தான் கடிப்பட்டு கொதறி சாகும். முதலாளி வந்து பார்த்து உட்காந்துருப்பாங்க. இப்போ இது நிலைமை அப்படித்தான்.
ம்.
இப்போ வந்து என்னென்னா, எப்படியும் சியா சன்னி முஸ்லீம் வந்து சேரவே விட மாட்டாங்க.
ஓ.
அந்த ரீஜனில் மொத்தத்துக்கு பெட்ரோலியமே கிடையாது, இனி எல்லாம் டிப்ளீட் ஆகி போச்சு அப்படின்னா தூக்கி போட்டு போயிடுவாங்க, நீ எதுக்கடா தேவையில்லைன்னு சொல்லிட்டு.
ம்.
அல்லது இதுக்கு மாற்றாக வந்து வேறு எரிபொருள் வந்துருச்சு, இனிமேல் வந்து பெட்ரோலே தேவைப்படாது அப்படின்னா தூக்கி போட்டு போயிடுவாங்க.
ம்.
அது அது இருக்கிற அந்த இது இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து நீண்டுக்கிட்டே போகும். ஏன்னா சர்வைவல்.
ம்.
அதில் வந்து என்ன சொன்னால் அங்கங்கே மதத்தை வந்து திணிச்சு திணிச்சு வந்து பிரச்சனையை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னு சொல்கிறதுக்கு அப்படி.
ம். ஆனால் இப்போ சமீபத்தில் சவுதியும் பாகிஸ்தானும் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அது வந்து முக்கியமாக இஸ்ரேலுக்காகவா இல்லைன்னா ஈரானை வந்து தாக்குதலுக்காக பண்ணியிருக்காங்களா சார்?
ஈரானுக்காக.
ஓ.
ஆமாம், அதாவது Iran வந்து எப்போவுமே த்ரெட்டு தான்.
ம்.
இஸ்ரேல் வந்து ஒரு சின்ன நாடு, இஸ்ரேல் வந்து ஃப்ரெண்டு தானே.
ம்.
ஆனால் ஈரானை விட இஸ்ரேல் வந்து ஃப்ரெண்டு.
ம்.
ஈரானுக்கு அகேன்ஸ்டாக தான் இந்த ஒப்பந்தம்.
ஆனால் இப்போ சவுதி அரேபியாவினுடைய தற்பொழுது நிலைமையை பார்க்கும் பொழுது அந்த போர் இந்த மாதிரியான செய்யக்கூடிய நிலைமையில அவங்க இருக்காங்க. அவங்களுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கு சார்?
இல்லை, சவுதி பொருள் நல்லா தான் இருக்குது.
ம்.
ஏற்கனவே இப்போ வந்து 500 மில்லியன் அமெரிக்காவுக்கு கொடுக்குறதா ஒப்பந்தம் போட்டாங்க.
ம்.
இவங்க வந்து 1 ட்ரில்லியன் கொடுக்குறதுன்னா கத்தார் போட்டாங்க. 1.4 ட்ரில்லியன் UAE வந்து போட்டாங்க.
ம்.
அந்த 1.4 ட்ரில்லியனுக்கும் அப்புறம் ஏற்கனவே பேசின சூடான் இருக்குல்ல, சூடான் கேப்சர் பண்ணுறதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படி வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே.
அதனால் சவுதி வந்து ஆயில் கீழேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அவனுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஓகே, என்னென்னா ஆயில் வந்து இனிமேல் தேவைப்படாது, இல்லை கீழே ஆயில் இல்லை அப்படின்ற வரைக்கும் சவுதி வந்து இப்போ நல்லா தான் இருக்குது.
ம்.
என்ன யாராவது அடித்தாங்கன்னா என்ன பண்ணுறதுன்ற பயத்தோடயே இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே.
ஆமாம், ஏன்னா நீ வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி, இப்போ எந்த நாடாக இருக்கட்டுமே, இப்போ துருக்கியாக இருக்கட்டும், ஈரானாக இருக்கட்டும், ஹவுத்திஸாக இருக்கட்டும், மெக்கா மதினா அடிக்க மாட்டாங்க.
ம்.
புனிதமான எல்லாருக்கும் புனிதமான இடம்ல அடிக்க மாட்டாங்க.
ஆமாம்.
மற்ற இடம்லாம் அடிப்பாங்க. அடித்தா என்ன ஆகும்? சவுதி வந்து வீணாக போயிருமே அப்படிங்கிற.
ஆனால் இப்போ இறுதியாக நம்ம பார்க்கும்போது சார், இப்போ Iran வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா எப்போ சவுதி வீழும் அப்படின்ற இதில்?
இல்லை இல்லை இல்லை, ஈரானுக்கு வந்து ரொம்ப சிம்பிள். அவன் அணு ஆயுதத்தை சோதனை பண்ணிட்டாங்கன்னா சவுதி இல்லை, மொத்த ரீஜனும் அவன் கைக்கு வந்துடும்.
ஓ.
அணு ஆயுத சோதனை பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேல் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அமெரிக்கா ஒன்றும் பண்ண முடியாது. எது அடித்தாலும் திருப்பி அடிப்பாங்க. அது வரைக்கும் வந்து இந்த விளையாட்டு வந்து கண்ணாமூச்சி விளையாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். எப்படியும் எனக்கு தெரிஞ்சுன்னு ஒரு வருஷம் 2 வருஷத்தில் வந்து சோதனை பண்ணிடுவாங்கன்னு தோணுது. பண்ணிட்டாங்கன்னா Iran கை ஓங்கிரும். அப்போ என்ன ஆகும், சவுதி அரேபியா வந்து படார்னு ஒப்பந்தம் போட்டிருக்காங்களே பாகிஸ்தானில், அவன்கிட்ட வந்து அணு ஆயுதத்தை வாங்கி ரெடியாக வச்சுருப்பான். என்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது, ஒன் டைம் இருக்குது, நீ டெவலப் பண்ணியிருக்க, நான் வாங்கியிருக்கேன், எல்லாம் ஒன்று தான். எந்த அணு ஆயுதம் வந்து வாங்கினா என்ன, டெவலப் பண்ண என்ன, ரெண்டு வெடிச்சா வீணாக போகும்ல. அந்த மாதிரி.
நிச்சயமா சார். உங்கள் நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி சார்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.